வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம சோளக்கருது பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மடலெல்லாம் அழகா உரிச்சு எடுத்து அவிச்சு சாப்பிட போறோம், சுட்டு சாப்பிட போறோம். இன்னும் இரண்டு விதமான மாடல்ல ரொட்டி செஞ்சு சாப்பிட போறோம். பாருங்க சோளக்கருது எவ்வளோ அழகா இருக்கு. நல்லா உரிச்சாச்சு. இந்த மடலை இனி பிச்சு எடுத்துடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி போட்டாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, மூணு கருது தான் இன்னைக்கு நான் விற்க போகிறேன். அவிச்ச சோளம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்குது பார்த்தீங்களா, அது இப்படி தான் அவிப்பாங்க. அடுத்ததாக இந்த ஒரு சோளத்தை உரிச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வடை குத்துற கம்பி இல்லைன்னா கொடை கம்பி சில பேர் வச்சுருப்பாங்க. இப்போ இதை வந்து இந்த சோளத்தில் குத்தணும். பாருங்க எப்படி அழகாக குத்தி எடுத்திருக்கேன்னு. ஃபுல்லாக இங்கே வரைக்கும் வரணும்னு இல்லை, சும்மா இந்த இவ்வளோ தூரம் குத்திக்கிட்டாலே போதும். பாருங்க அடுப்பு எப்படி கலகலன்னு எரியுதுன்னு. இப்போ இந்த சோளத்தை இந்த நெருப்புல அப்படியே கொடுத்து அப்படியே பெரட்டி விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வாட்டணும். பச்சை சோளம் சுட்டு சாப்பிட செம்மையா டேஸ்டியா இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா சுட்டு எடுத்தாச்சுன்னுட்டு. ஒன்று ரெண்டு அந்த சோளம் வந்து வெடிச்சு போய் நிக்குது பாத்தீங்களா, பூ போல. பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவோமே பார்த்துருக்கீங்களா? அது பாப்கார்ன் யாருக்கும் தெரியாதது இல்லை. இப்போ இது நல்ல சூடா இருக்கு, கொஞ்சமாவது ஆறணும். ஆ சூப்பராக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி நல்லா சுட்டு சாப்பிட்டு பாருங்க, விட மாட்டீங்க. அவ்வளவு டேஸ்டா சூப்பரா இருக்கும். சோளம் அவிச்சு வேக வச்சாச்சு, ரெடி. அடுத்ததா ஒரு சோளத்தை எடுத்துக்கலாம். பட்டைய உரிச்சுக்கலாம். இந்த சோளத்தை எல்லாம் உதுத்துக்கலாம். உதுத்த சோளத்தை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது தண்ணி விடாம அரைச்சிக்கலாம். நல்லா பிஞ்சு கருது அப்படிங்கிறதுனால நல்லா கொஞ்சம் சொத சொதப்பா அரையல் பட்டுருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதை இன்னமும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதில் நான் ஐம்பது எம்எல் தான் என் தண்ணி ஊற்றினேன். பாருங்க எவ்வளோ நைஸாக வந்திருக்குன்னு. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுக்கலாம். இதில் டேபிள் ஸ்பூனால் கால் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதும் அரைச்சி வச்ச சோள மாவை போட்டுக்கலாம். சிம்மிலேயே வச்சுட்டு இதை நாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்குறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இப்போ இது கூட நாம் சுகர் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு மூணு ஸ்பூன் தான் சுகர் போட்டிருக்கோம். இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கரெக்டாக வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது தளர இல்லாமல் அழகா கெட்டியாக இருக்கு. நல்லா பார்க்கறதுக்கு ஒரு லட்டை நல்லா உதுத்து விட்டது மாதிரி அப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய் பவுடர் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் இந்த மூணு விரலால் எடுத்தால் எந்த அளவுக்கு சால்ட் வருமோ அந்த அளவுக்கு எடுத்து தூவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கையில் லைட்டாக நெய் தடவிட்டு, ஏன்னா நம்ம பிடிக்க போகிறது லட்டு, நெய் தடவிட்டு பொறுக்குமான சூட்டுக்கு, அதாவது நல்லா வெது வெதுன்னு இருக்கணும். அப்படி இது இருக்கையில் அழகா இப்படி எடுத்துட்டு, நான் ஏன் நெய் தடவுனேன் அப்படின்னா, நெய் தடவாமல் சும்மாவே லட்டு பிடிக்கலாம். நெய் தடவுனா அந்த நெய் வாசத்தோட நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். குட்டி குட்டியாக அழகா எட்டு லட்டு செஞ்சுருக்கேன். இப்போ நாம டேஸ்ட் பார்க்கலாம். வேற லெவலுங்க. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. செமையா இருக்கு. இன்னமும் என்கிட்ட பாருங்க, உலர்ந்த திராட்சை மட்டும் நிறைய இருக்கு. ஆனா முந்திரி இல்லை, என்ன பண்ணலாம்? முந்திரியும் இருந்திருந்தா அதுலயும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு நெய்யில வறுத்து அப்படி இதோட மிக்ஸ் பண்ணி சேர்த்துருந்தா இன்னமும் செமையா சூப்பரா இருக்கும். இதுவே செமையா சூப்பரா இருக்கு. நல்லா பாருங்க, சாஃப்டா இருக்கு, டேஸ்டியா இருக்கு, வாசமா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரெண்டு சோளத்தை எடுத்துக்கலாம். பிஞ்சு சோளம் தான். இப்போ அந்த மடலை உரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சோளத்தையும் மடலை உரிச்சு எடுத்தாச்சு. இனி நாம இதை உதுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக உதுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் இதை தண்ணி விடாமல் கொஞ்சம் குறை குறைப்பா அரைச்சிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் கெட்டியாக வர்றது மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதை நம்ம சும்மா வதக்காம ஒரு எண்ணெய் சட்டியில் அரை ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டு அது ஹீட் ஆனதும் அதில் ஊற்றி வதக்கிக்கலாம். நெய் நல்லா உருகி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதை அரைச்சி வச்சு அந்த சோளத்தை இதில் ஊற்றிடலாம். இதை நல்லா கெட்டியாக நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். அடுத்ததாக இதில் ஒரு சின்ன கேரட்டை துருவி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மல்லித்தழை, இதில் ஒரு கால் டீஸ்பூன் சால்ட். அடுத்ததாக இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தூவிக்கலாம். ஒரு ஸ்பூன் தூவிருக்கேன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பத்தலை, இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு கால் ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த நெய்யை எங்கும் பரப்பி விட்டுறலாம். இது இங்கே நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா அழகா உருட்டிட்டு இந்த இலையில வச்சுட்டு நல்லா அடை மாதிரி தட்டிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்துட்டு இந்த தோசை கல்லில் குக்கர் அப்படியே கவுத்துட்டு இந்த இலைய மெதுவாக எடுத்துடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு அடைக்கும் லைட்டாக இலையில நெய் விட்டு நல்லா எங்கும் பரப்பி விட்டுட்டு எங்க கொஞ்சம் மாவை எடுத்து நல்லா அழகா சின்ன சின்ன உருண்டையா உருட்டிட்டு இந்த இலையில வச்சு அடையா தட்டிடலாம். இப்போ இதை பரட்டி போட்டுடலாம். நல்லா அழகா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுடலாம். எல்லாமே எடுத்தாச்சு. One two three four five six ரெண்டு சின்ன சோளத்துக்கு ஆறு அடை கிடைச்சிருக்கு. அதுவே நம்ம வந்து பெருசா செஞ்சிருந்தோம்னா நாலு கிடைச்சிருக்கோம். பாருங்க எவ்வளோ சாஃப்டா எப்படி இருக்குன்னு. நல்லா அழகா பிச்சு எடுக்கிறதுக்கும் நல்லா சாஃப்டா சூப்பரா வருது. இப்போ இதுக்கு நாம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி சட்னிக்கு நல்லா தண்ணியில போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன் தக்காளி எல்லாம். இது வந்து நைட்டு டின்னருக்கும் வேணுங்கிறதுனால தான் நான் நிறைய தக்காளி சேர்த்துருக்கேன். ஏழு தக்காளிக்கு. தோலெல்லாம் நல்லா தனியாக எடுத்துட்டு அப்படி இதை ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு இன்ச் அளவு இஞ்சி, சின்னதாக ஒரு முழு பூண்டு, இது கூட மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சால்ட். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டு, இதில் நான் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் புட்டு போட்டிருக்கேன். இதில் அரைச்சி வச்ச சட்னியை ஊற்றிடலாம். சூப்பரான தக்காளி சட்னி ரெடி. இப்போ இதில் நம்ம பிச்சு வச்ச அடை, பிச்சு போடாத முழு அடை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இதில் தக்காளி சட்னி ஊற்றிக்கலாம். இப்போ நாம டேஸ்ட் பார்க்கலாம். ம் செம்மையா சூப்பராக இருக்கு. பத்து கூட சாப்பிடலாம்ல இருக்கு. அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.